நேத்து ஆர்ப்பாட்டத்துல அண்ணன் திருமாவளவன் பேசுறாருங்க. அதிகார வர்க்கங்கள் வந்து கிழிச்சு தொங்க விடுறாரு. அதிகார வர்க்கங்களை கிழிச்சு தொங்க விடுறாரு, போலீஸை கிழிச்சு தொங்க விடுறாரு அண்ணன் திருமாவர்கள். உடனே ஒருத்தர் ரைட்டை பொழுதுறான், ஏன் அதிகார வர்க்கங்களை அவர் கிழிக்கிறாரு, ஏன் டைரக்டாவே வந்து நீங்க சிஎம் சொல்லலாம்ல? ஏன்னா வந்து அதிகார வர்க்கங்கள், அதாவது போலீஸ்காரங்களை யார் கண்ட்ரோல் பண்றா? சிஎம் அவர்களை கண்ட்ரோல் பண்றாரு. அப்ப நீங்க டைரக்டா திமுக சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி ஒருத்தன் எழுதுறான். அதிகார வர்க்கங்கள்னாலே வந்து அது திமுக தான். இது வந்து உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா? ஏன் அண்ணன் திருமாவளவன் தெரியாதா? அவர் அதிகார வர்க்கங்கள் மென்ஷன் பண்றாரு அப்படின்னா அந்த அதிகார வர்க்கங்களை நிர்வகிக்கின்ற இடத்துல யார் இருக்கானா சிஎம் அவர்கள் தான் இருக்கிறாரு, திமுக தான் இருக்குது. அப்ப திமுக தான் சொல்றாரு அதிகார வர்க்கங்கள் சொல்லி திமுக தான் சொல்றாரு. ஏன் வேற ஏதோ அதிகார வர்க்கங்கள் அப்படின்னா வந்து வேற ஏதாச்சும் அர்த்தங்கள் இருக்குதா? திமுக தான் சொல்றாரு. இவங்க டைரக்டா சொல்லணுமாமா, திமுக சொல்லு அப்படி டைரக்டா சொல்லணுமாமா. அப்ப இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவன் பேசல. அண்ணன் திருமாவர்களை வந்து வார்த்தை ஜாலங்கள் மூலமாக எப்படி வந்து அவர் காரணம் பண்ணலாம், காரணம் பண்ணணும் அவரை. இதுதான் அவருடைய இலக்கா வந்து இருக்குது. ஏங்க ஒரு தலைவருங்க, அவர் வந்து அதிகார வர்க்கங்கள்ன்ற மாதிரி பொதுப்படையாதாங்க பேசுவாரு. அந்த அதிகார வர்க்கங்கள் யாருடைய கண்ட்ரோல் இருந்துச்சு அவர் தெரியாமையா பேசுறாரு. அப்ப அந்த அதிகார வர்க்கங்கள் அவர் சொல்றாரு அப்படின்னா அந்த விடயத்தை இங்க இருக்கிற நீதியை கேட்கின்றவர்கள் எடுத்து விவாதங்களை மேற்கொள்ளணும். அதிகார வர்க்கங்கள் நோக்கி அண்ணன் திரும்ப அவர் கேள்வி வைத்திருக்கின்றார் சூப்பர் சொல்லி அவங்க தான் பேசணும். இதை வந்து மிகப்பெரிய பேசு பொருளா மாத்தணும், விவாத பொருளா வந்து மாத்தணும். ஆனா அதுக்கெல்லாம் இவங்க தயாரா கிடையாது, அதுக்கெல்லாம் இவங்க தயாரா இல்ல. அண்ணன் திருமாவர்களை எப்படி காரணம் பண்ணணும்?